ஜார்ஜ் தாமஸ் இராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை 2 நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை 10 மணி, ஜூலை 20ஆம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் 100. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
lulu mall உலக அளவில் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மாடல் அப்படின்னு சொல்லப்படுகிற நிறுவனம் அது. அந்த நிறுவனம் எப்படி இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்தது?
லூலு சூப்பர் மார்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் போடுறேன். அது கிட்டத்தட்ட சூப்பர் மார்க்கெட் மாதிரி தான் முதல்ல ஆரம்பிக்கப்படுது. அவரோட முதல் ஹைப்பர் மார்ட் வந்து 2000ல தான் ஆரம்பிக்கிறார். இந்த ஹைப்பர் மார்ட்ன்ற கான்செப்ட் மெயின் ஐடியாவே என்னன்னா, முதல்ல நீ வந்தனா வண்டியை நிப்பாட்டுறதுக்கு இடம் இருக்கும், சரியா? ரெண்டாவது வயசானவங்க எல்லாம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இடம் இருக்கும். மூணாவது குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு தனியாக ஒரு இடம் வச்சிருப்பான்.
ஸோ அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான இடமாவும் அது மாறுது.
என்டர்டெயின்மெண்ட் இல்லை, நீ அங்கே வந்தால் ஒரு 3-4 மணி நேரம் டைம் செலவு பண்ணுற அளவுக்கு வசதிகள் இருக்கணும். ஷாப்பிங் அப்படிங்கிறது ஒன்று, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற மாதிரி, அதாவது அவுட்டிங் போகிற மாதிரி, இல்லைன்னா எங்கேயும் போகாமல் உட்கார்ந்த இடத்துலயே வாங்கிக்கிறது. அந்த ஃபார்மேட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெப்டோ, பிக் பாஸ்கெட் இந்த மாதிரிலாம் வந்துட்டாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு வீடு பெருசாக ஒன்று வாடகைக்கு எடுத்து குடோன் மாதிரி ஸ்டாக்கை கொண்டாந்து உள்ள ரொப்பிடுறது. வெறும் 20 ரூபா 25 ரூபாய்க்கு நடக்கிற வியாபாரத்தை கூட டெக்னாலஜி தான் கைப்பக்கம் எடுத்துருச்சு. அப்போ அந்த இவன் இதுவரை முன்னாடி வாங்கிட்டு இருந்த அந்த அருண் அண்ணா கடை என்னாச்சு, அவர் திவாலு. ஒரு அண்ணாச்சி இருந்தார், அண்ணாச்சி கடைக்கு போகிறது திவாலு. ஏன்னா 2 ஜாமான் 3 ஜாமான் வாங்கினா இன்ஸ்டா மார்ட் இந்த மாதிரி இதில் வாங்கிடுறாங்க. நிறைய வாங்கலாம் அப்படின்னு சொன்னால் ஹைப்பர் மார்ட்டுக்கு போவோம். போத்தீஸ் வந்து துணி கடை, டி நகர்ல என்ன கடை வச்சிருக்காங்க, போத்தீஸ் ஹைப்பர் மால். இந்த மாடலை முத முதல்ல கொண்டு வந்தது நம்ம சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி தான். அது என்ன வெறும் பாத்திர கடை எல்லாத்தையும் போடு. அதாவது அவருக்கு வந்து இந்த ஹைப்பர் மார்ட் இந்த கான்செப்ட்லாம் தெரியாது. மக்கள் வாங்குற பொருள் அது என்னவா இருந்தாலும் உள்ள தூக்கி வை
கீழே நகை கடையில் ஆரம்பிக்கும், மேலே மொத்த ஃப்ளோரும் போயிட்டு மேலே போனால் சாப்பிட்டு வந்துடலாம்.
போட்டு எல்லாத்தையும் உள்ள வச்சிரு. எது ஆமா, அங்க போனேன்னா பொக்கடா போண்டா கிட்டெல்லாம் போட்டு விற்க ஆரம்பிச்சாங்க. முதல்ல அவனை உள்ள வர வைக்கணும். உள்ள வந்து அவன் வாங்குறான் வாங்கலன்றது பிரச்சனை கிடையாது. உள்ள வந்து பார்க்கட்டும் என்ன இருக்குன்னு. அவன் உள்ளேயே வரலன்னா அப்படின்றது தான் இவ்வளவு வசதிகளை செஞ்சு கொடுக்குறது. அதுலதான் ஒன்று ஒன்றா பிக்கப் ஆகி பிக்கப் ஆகி இன்னைக்கு இந்தியா உலகம் முழுவதும் சேர்த்து சுமார் 250 ஹைப்பர் மார்ட் வச்சிருக்கிறார். கொரோனா டைம்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி பேருக்கு என்னவோ சாப்பாடு போட்டாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லார்ட்டையும் ஒரு கெட்ட பேர் வருன்ற மாதிரி இவருக்கும் ஒரு கெட்ட பேர். என்னன்னா கஸ்டமர் பேஸை வித்துட்டாருன்ட்டாங்க. 2 மில்லியன் கஸ்டமர்ஸோட ஃபோன் நம்பர், இமெயில் ஐடியை பூரா இவர் வித்துட்டாருன்ட்டாங்க. பிஸ்னஸில் ஜெயிக்கிறாரு தோக்குறாங்கன்றது, ஜெயிச்சா நம்மாள், தோத்தா அது தெரியாதுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறது அப்படின்றதெல்லாம் தேவை கிடையாது. மக்களுக்கு அவர் ஒருத்தரால் இப்போ உள்ள காலத்தில் அதுதான் நம்ம யோசிக்கணும். ஒருத்தர் பெரிய லெவலில் ஜெயிச்சிருக்கிறாரு தோத்துருக்காருன்றதுனால அவர் மக்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்காரா அப்படின்னா நிறைய செஞ்சிருக்கிறாரு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
பிஸ்னஸ் தொடர்பாகவும் நம்ம நிறைய நேர்காணல்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்கோம்னா, அந்த வகையில் lulu mall உலக அளவில் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மாடல் அப்படின்னு சொல்லப்படுகிற நிறுவனம் அது. அந்த நிறுவனம் எப்படி இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்தது? கிட்டத்தட்ட 63,000 பேர் வேலை செய்கிறாங்க. 1 மில்லியனுக்கும் மேலே தினம்தோறும் வர்த்தகம் நடத்தப்படுதா செய்திகள் சொல்லுது. எப்படி இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சாங்க?
நீ பாட்டுக்கு உனக்கு வாய்க்கு வந்து தலைப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இதை பற்றி பேசுவோம் வாங்க நான் நீ கூப்பிட்ற. சரி பேசணும்னு சொல்கிறானேன்னு நான் உட்காந்து தேடி பிடிச்சி எல்லாம் படிச்சுட்டு வந்து அப்புறம் நம்ம பேசணும். கீழே ஒருத்தர் வருவார், வந்துட்டாயா எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம், எதை கேட்டாலும் பேசுவான் இவன் அப்படின்னு அதுக்கு ஒரு அப்படின்னு ஒரு கமெண்ட்டை போட்டுருவாங்க.
அது எல்லாருக்குமே வர கமெண்ட் தான் அது.
அது பிஸ்னஸ் அப்படிங்கிறத பொறுத்தவரை பார்த்தோம்னா, குறிப்பாக இந்த ரீட்டைல் பிஸ்னஸ்ன்னு சொல்கிறோம்ல, இந்த ரீட்டைல் பிஸ்னஸோட காலம் வந்து 90கள்ல இருந்து சரிய தொடங்கி விட்டது. முன்னாடிலாம் அந்த அண்ணாச்சி கடையில் வாங்குறது தான் மளிகை ஜாமான். அதெல்லாம் வந்து 90களுக்கு 90, 95க்கு அப்புறம் வந்து சுத்தமாக காலியாக ஆரம்பிச்சிச்சு. அதுவும் இப்போ ரீசன்ட் டைம்ஸ்லலாம் வந்து டோட்டலாக காலி. அதுலேயும் இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு உள்ள பிஸ்னஸே காலி. சரியா?
அப்போ மக்கள் எங்கே வாங்குறாங்க?
இப்போ எப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று ஹைப்பர் மால் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரியா? ஹைப்பர் மால் அப்படின்னு சொன்னால் பார்த்துருப்பீங்க, ஒரு ஏதாவது ஒரு ஃபோரம் மால் மாதிரி ஏதாவது ஒரு பெரிய மால் இருக்குன்னா அந்த மாலில் ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக அந்த சூப்பர் மார்க்கெட்டு தான் வச்சுருப்பான்.
இப்போ ஃபோரம் மாலில் கீழே அந்த பிக் பஸார், பிக் பஸார்.
பிக் பஜாரில் ஸ்பார் அது ஸ்பார் சூப்பர் மார்க்கெட்டுன்னு.
ஆ.
அங்கே பார்த்தோன்னா இந்த முனையில் உள்ளே நுழைஞ்சேன்னா டிஷ்யூ பேப்பரில் ஆரம்பிப்பான். ஆரம்பித்து உள்ளே போயிட்டே இருந்தேன்னா tissue paper, plastic bucket, mug, குடம், கால் மிதி, பெட்ஷீட்டு, டவலு, அப்படியே நீ சேர்த்துக்கிட்டே போகலாம். சேர்க்க சேர்க்க எல்லா ஐட்டமும் வந்து கடைசியாக பின்னாடி லாஸ்ட்டுக்கு போனோன்னா மட்டன் கடை, மீன் கடை, சிக்கன் கடை வேற எல்லாம் போட்டாங்க. அது வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஷாப்பிங் அப்படிங்கிறது ஒன்று, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற மாதிரி, அதாவது அவுட்டிங் போகிற மாதிரி. இல்லைன்னா எப்படின்னா எங்கேயும் போகாமல் உட்கார்ந்த இடத்துலையே வாங்கிக்கிறது. அந்த ஃபார்மேட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெப்டோ, பிக் பாஸ்கெட் இந்த மாதிரிலாம் வந்துட்டாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு வீடு பெருசாக ஒன்று வாடகைக்கு எடுத்து குடோன் மாதிரி ஸ்டாக்கை கொண்டாந்து உள்ளே ரொப்பிடுறது. ரொப்பிட்டு இன்ஸ்டா மார்ட் இந்த மாதிரி போட்டு ஆன்லைனில் நீ ஆர்டர் கொடு, 10 minutes delivery. அப்போ என்ன நடக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ என்னோட இன்ஸ்டா மார்ட்லாம் வந்து ஃப்ரீ டெலிவரி. என் பையன் என்ன தெரியுமா சொல்லுவான், சாயங்காலம் ஃபோன் அடிப்பான். வெளியே இருந்தேன்னா ஃபோன் அடித்து, அப்பா இன்ஸ்டா மார்ட்டில் 2 பாக்கெட்டு குட் டே பிஸ்கெட் போட அப்படிம்பான்.
அப்படி இறங்கி போய் தெருமுனையில் கடை இருக்காங்க, வாங்கிக்கலாம். 2 பேக்கெட்டுக்கு குட்டே போடுப்பா அப்படின்னு. சரி நான் போட்டேன்னா டெலிவரி அட் ஹோம் இருக்கும், அவன் போட்டு வீட்டில் போய் கொடுத்துருவாங்க. அப்போ யோசிச்சு பாரு, வெறும் 20 ரூபா 25 ரூபாய்க்கு நடக்கிற வியாபாரத்தை கூட டெக்னாலஜி தான் கைப்பக்கம் எடுத்துருச்சு. அப்போ அந்த இவன் இதுவரை முன்னாடி வாங்கிட்டு இருந்த அந்த அருண் அண்ணா கடை என்னாச்சு, அவர் திவாலு. ஒரு அண்ணாச்சி இருந்தார், அண்ணாச்சி கடைக்கு போகிறது திவாலு. ஏன்னா 2 ஜாமான் 3 ஜாமான் வாங்கினா இன்ஸ்டா மார்ட் இந்த மாதிரி இதில் வாங்கிடுறாங்க. நிறைய வாங்கலாம் அப்படின்னு சொன்னால் ஹைப்பர் மார்ட்டுக்கு போவோம். போத்தீஸ் வந்து துணி கடை, டி நகரில் என்ன கடை வச்சுருக்கான், Pothys hyper mall, T Nagar bus stand பக்கத்துலேயே. இந்த கலாச்சாரம்லாம் பார்த்தோம்னா 80களில் தான் தொடங்க ஆரம்பிக்குது. 80களோட நம்ம நடுவில் தான் தொடங்க ஆரம்பிக்குது. இந்த மாடலை முத முதல்ல கொண்டு வந்தது நம்ம சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி தான். அது என்ன வெறும் பாத்திர கடை எல்லாத்தையும் போடு. அதாவது அவருக்கு வந்து இந்த ஹைப்பர் மார்ட் இந்த கான்செப்ட்லாம் தெரியாது. மக்கள் வாங்குற பொருள் அது என்னவா இருந்தாலும் உள்ள தூக்கி வை,
கீழே நகை கடையில் ஆரம்பிக்கும்,
போட்டு எல்லாத்தையும் உள்ள வச்சிரு. எது
மேலே மொத்த ஃப்ளோரும் போயிட்டு மேலே போனால் சாப்பிட்டு வந்துடலாம்.
ஆமாம், அங்கே போனேன்னா பொக்கடா போண்டா கிட்டெல்லாம் போட்டு விற்க ஆரம்பிச்சாங்க. ஸோ நீ வர்றவன் டி நகருக்கு வந்து 10 பைசா செலவு பண்ணாலும் அந்த 10 பைசா என் கடையில் தான் செலவு பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல. இந்த கான்செப்ட் தான் இந்த ஹைப்பர் மார்ட்டுன்றது. இங்கே கேரளாக்காரர், திருச்சூர் மாவட்டம், அது என்ன நட்டிக்காவா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சின்ன கிராமம், அங்கே தான் பிறந்து வளர்ந்தவர், அங்கேயே படிச்சிருக்கிறாரு. அப்புறம் டெல்லியில் போய் எம்பிஏலாம் படித்தாரும்பாங்க. டெல்லியோ குஜராத்லேயோ எம்பிஏ படித்தார்.
குஜராத்னா
படிச்சுட்டு உடனே அப்படியே போய் நேராக ஆரம்பிச்சிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க மாமா ஒருத்தர் அங்கே ஏற்கனவே அபுதாபியில் கடை வச்சுருந்தார். இவர் அங்கே போயிட்டார், கடையில் போய் தொழில் கற்றுக்கிறதுக்காக போயிட்டார். போனவர் பார்த்துட்டு இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு லுலு அப்படின்ற பேரில் நம்ம ஒரு கடையை போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் 1995 தான் ஃபஸ்ட்டு கடையை போடுறாரு.
அதாவது அங்கே ஆயில் பிஸ்னஸ் ஆயில் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. வெளியிலேருந்து நிறைய பேர் அங்கே வராங்க.
அல்ல அதனால இல்லைம்மா, உனக்கு அந்த அரபு தேசங்களோட ஆரம்ப காலத்து, அதாவது ஆரம்ப காலம்னா நான் சொல்கிறது ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அவர்களோட மெயின் தொழிலே வந்து இந்த மாதிரி ட்ரேடிங் தான். இந்தியா போன்ற இடங்கள்ல இருந்து பொருட்களை வாங்க வேண்டியது, இங்கேருந்து அவங்க ஊருக்கு கொண்டு போக வேண்டியது, கொண்டு போய் ஒட்டகம் கேரவன் கூட்டம் கூட்டமாக ஒட்டகத்தில் வச்சு ஏற்றி கொண்டு போய் எகிப்தில் கொண்டு போய் இறக்க வேண்டியது, எகிப்துலேருந்து திரும்ப ஐரோப்பிய நாடுகள் கூட வியாபாரம் பண்ணுறது, இந்த ஒரு இடத்துல பொருள் வாங்கி இன்னொரு இடத்துல கொண்டு போய் பொருள் விற்கிறது அப்படிங்கிறது அவங்க வந்து பல நூற்றாண்டுகளாகவே அதுதான் அவங்களுடைய வாழ்க்கை முறையாகவே இருக்குது. அதனால் இந்த ட்ரேடிங்கிறது இப்போ தான் புதுசாக அவங்க ஆரம்பிக்கிறாங்கன்னுலாம் கிடையாது. அன்னைக்கு இருந்து தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரேட் பண்ணாங்க. இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ட்ரேடிங்கிறது எப்போதுமே அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு செயல்தான்.
இது வந்து இந்த கான்ஸ்டான்டினோபிள்னு சொல்கிறோம்ல, அதை இஸ்லாமியர்கள் கைப்பற்றிய பிறகு தான் கடல் வழியாக ரூட் கண்டுபிடிக்கணுன்ற ஒரு அவசியமே வருது. ஏன்னா அது வந்து எங்களுது அப்படின்னு ஜெருசலேமை பிடிச்சிட்டாங்க, கான்ஸ்டான்டினோபிளெல்லாம் பிடிச்சிட்டாங்கன்னொடனே அதுக்கப்புறம் அந்த பக்கமாக உள்ளே வர முடியாமல் தான் இப்போ இவங்கெல்லாம் கொலம்பஸ், வாஸ்கோடகாமா அப்படின்னு எல்லாருமே கிளம்ப ஆரம்பிக்கிறது. ஏன்னா எப்போவுமே ஒருத்தன் ரிஸ்க் எடுத்து ஒரு வேலை செய்ய மாட்டான். ஈஸியாக ஒரு வேலை செய்ய வழி இருக்கும்போது கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்தால் போய் ஒருத்தன் ஒரு வேலை செய்ய போகிறான், அது செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போது இவர் போகும்போதும் அங்கே அபுதாபியில் ட்ரேடிங் வந்து பெரிய லெவலில் தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அரபு நாடுகளில் வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காத பொருட்கள்லாம் அங்கே கிடைக்கும்.
ஃபஸ்ட் குவாலிட்டியில்.
எல்லா வியாபாரமே அப்படி பண்ணாதான், அதாவது ரெண்டு வகையான வியாபாரம் இருக்குமா, குறைஞ்ச விலையில் பொருள் கொடுக்கறதுன்றது, இன்னொன்று இருக்கிறதுலே பெஸ்ட்டு குவாலிட்டி மட்டும்தான் என்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறது. விண்டோஸ் கம்ப்யூட்ரு, ஆப்பிள் கம்ப்யூட்டர் மாதிரி அப்படி வச்சுக்கலாமா? இப்போ அங்கே உள்ளே போனப்போ இவர் 1995 தான் முதல்ல என்ன யோசிக்கிறாரு, இது மாதிரி நம்ம ஒன்று பண்ண என்ன, மாமா கூடவே உட்காந்துட்டு எதுக்கு பண்ணணும், நம்மளே ஒன்று தனியாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் கொஞ்சம் பணம் கணத்தை எல்லாம் ரெடி பண்ணி, மேபி அவங்க மாமா சொந்தக்காரங்களாம் கூட ஹெல்ப் பண்ணியிருந்துருக்கலாம். தனியாக போடுறாரு, லூலு சூப்பர் மார்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் போடுறாரு. அது கிட்டத்தட்ட சூப்பர் மார்க்கெட் மாதிரி தான் முதல்ல ஆரம்பிக்கப்படுது. அவரோட முதல் ஹைப்பர் மார்ட் வந்து 2000 தான் ஆரம்பிக்கிறார்.
இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கும் ஹைப்பர் மார்க்கெட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு?
சூப்பர் அதாவது இந்த சில பேர் நீ பார்த்துருப்ப, இல்லை சில இடத்த பார்த்துருப்ப, அந்த இடத்துல எவன் கடை போட்டாலும் ஓடாது. நீ பார்ப்ப, நீ டெய்லி வீட்டுக்கோ ஆஃபீஸ்க்கோ போயிட்டு வர வழியில் பார்த்தீன்னா, அடப்பா இங்கே நீ புதுசாக ஒருத்தான் கடையை போட்டிருக்கான், நேற்று வேறு இங்கே ஒரு பகோடா கடைலாம் இருந்தது, இன்றைக்கி எடுத்துகிட்டு டீ ஸ்டால் போட்டானா, அது அப்படியே திரும்பி வரும், அடுத்த மாதம் பார்த்தா டீ ஸ்டால் இருக்காது, அதுக்கு பதிலாக வேறு ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த ஒரு இடத்துல மட்டும் கருவம் பிடிச்சது எது போட்டாலும் ஓடாது. ஏன் ஓடாதுன்னு எவனுமே யோசிக்க மாட்டான். ஏன் ஓடாதுன்னா, நீ ஒரு சின்ன தெருக்குள்ளே வந்து ஒரு கடையை போடுறேன்னா அந்த கடை முன்னாடி இருக்க வாசல் எப்படி இருக்கணும்? வர்றவன் டூ வீலரில் வந்தான்னா நிப்பாட்டுறதுக்கு இடம் இருக்கணும். முதல்ல டூ வீலரை நிப்பாட்டவே இடம் இல்லைன்னா அந்த இடத்துல கடையில் எப்படி ஒருத்தன் வந்து வாங்குவான்? புரியுதா? நீ இப்போ ஒருத்தன் வர்ற, அங்கே கொண்டு போய் டீயை வண்டியை விட்டுட்டு இந்த முனையில் வந்து இந்த கடையில் எவனா வாங்குவானா? அப்படி தான் சில இடம் வந்து மாட்டிக்கும். அந்த இடத்துல நீ என்ன கருமாந்திரத்தை போட்டாலும் ஓடாது. எங்கள் வீட்டுக்கு பின்பக்கத்தில் ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவில் ஒருத்தன் ஒரு சூப்பர் மார்க்கெட்டை போட்டான். என்னென்னா சூப்பர் மார்க்கெட்டில் அது வந்து அரிசி கடையாக இருந்தது. அரிசி கடைன்னா கூட சில்லறை வியாபாரம்லாம் கிடையாது, மொத்த வியாபாரத்துக்கான அரிசி கடையாக இருந்தது. அந்த கடையை அவன் வந்து காலி பண்ணி வேற ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போயிட்டான். கொண்டு போனோடனே அந்த ஓனர் என்ன பண்ணார், ஐடியா பண்ணார். அவன் எவ்வளோ வருஷமாக இங்கேயே அரிசி கடை போட்டு இந்த தெருவிலேயே பாதி வீடை வாங்கிட்டானே, நம்மளும் ஒரு சூப்பர் மார்க்கெட்டை போடுறோம், இந்த தெருவில் இருக்க மிச்ச வீடை போடுறோம், நம்ம வாங்குறோம் அப்படின்னு ஐடியா பண்ணி ஒரு சூப்பர் மார்க்கெட்னு ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சார் கடைசியில் சூப்பர் மார்க்கெட்லேருந்து இறங்கி காய்கறி கடை வர வந்துட்டார். கடைக்கு வாடகை இல்லைன்றதுனால மட்டும் அவர் பாட்டுக்கு நடத்திட்டு இருக்கிறாரு. ஒன்றுமே ஓடலைங்க. காரணம் என்னன்னா, அந்த இடத்துல நீ சூப்பர் மார்க்கெட்டுக்கு தேவையான பார்க்கிங் இல்லை. சூப்பர் மார்க்கெட்டுக்கு தேவையான பார்க்கிங் வேணும்ல. ஒருத்தன் டூ வீலரில் வந்தான், வண்டியை நிப்பாட்டினா, உள்ளே போனால், வாங்கினா, எடுத்துகிட்டு போனான்னா தான் வருவான். நடந்து வந்து உன்ட்ட வாங்க போகிறது இல்லை. கரெக்டா? அதனால தான் அந்த கடை ஓடாமல் போனது. அரிசி கடை ஓடினதுக்கு ரீசன் என்னென்னா, அது ஹோல்சேல் வியாபாரம். வரவன் ஏற்கனவே ஃபோன் பண்ணிட்டு தான் வருவான். இப்போ இந்த இடத்துக்கு தகுந்த இது இருக்குல்ல, அதுக்கு அவர் பண்ண ஐடியா என்னன்னா, இந்த ஹைப்பர் மார்ட்ன்ற கான்செப்ட் மெயின் ஐடியாவே என்னன்னா, முதல்ல நீ வந்தனா வண்டியை நிப்பாட்டுறதுக்கு இடம் இருக்கும், சரியா? ரெண்டாவது, வயசானவங்க எல்லாம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இடம் இருக்கும். மூணாவது, குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு தனியாக ஒரு இடம் வச்சிருப்பான்.
ஸோ அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான இடமாவும் அது மாறுது.
என்டர்டெயின்மெண்ட் இல்லை, நீ அங்கே வந்தால் ஒரு 3-4 மணி நேரம் டைம் செலவு பண்ணுற அளவுக்கு வசதிகள் இருக்கணும். உள்ளே போகிற ஒருத்தர் டயபெட்டிக் பேஷண்ட்டு, அவருக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை யூரின் போகணும். உள்ள டாய்லெட் இல்லைன்னா என்ன பண்ணுவார்? அவர் அங்கே போக மாட்டார். ஒரு வயசான பாமா முட்டி வலிக்கும், கொஞ்ச நேரம் உக்காரணும்னா இடம் இருக்கணும். புரியுதா? இப்படி இதெல்லாம் இல்லைன்னா அங்கே வரமாட்டாங்க. இதே கான்செப்டை வந்து கலைஞர் பண்ணார். அண்ணா நூற்றாண்டு நூலகம் காலையில் திறக்கிறாங்க. அது வரை இந்த ஐடியாவே கிடையாது அங்கே. இவர் நைட்டு போய் பார்க்குறாரு, அலங்காரங்கள்லாம் பெருசாக நடக்குது. எல்லாம் பார்த்துட்டு அவர் ஃபேவரட்டு வந்து துரை தானே, துரைமுருகன் தானே. நான் ஏன் துரை எப்படி இருக்குது வேலையெல்லாம் போயிட்டுருக்குறேன், எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு தலைவர். சரின்னு கிளம்பி போனவர் திரும்பி வந்துட்டாராம். வந்து, ஐயோ பில்டிங்கை பார்த்தா பயமாக இருக்கியா? எனக்கே பயமாக இருக்குது, பார்த்தா லைப்ரரி மாதிரியே தெரியலையே, ஏதோ பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனி மாதிரி இருக்குது, பார்த்து பயந்து போய் உள்ளே வரலன்னா என்னையா பண்ணுறது? சரிங்க ஐயா, ஏதாவது யோசிச்சு நைட்டே ஏதாவது யோசிச்சு சொல்கிறேன்னு. ரெடி இருந்துட்டு ஒன்று பண்ணு, கிரவுண்ட் ஃப்ளோரை ஓப்பன் பண்ணி விட்ரு, இங்கே இருக்கிற புக்கை தான் படிக்கணும்னு இல்லை, நீ எதை வேணால் கொண்டு வந்து அங்கே உட்காந்து படிக்கலான்னு போட்டுரு, முதல்ல அவன் உள்ளே வரட்டும். போய் ஒருத்தன் போய் இன்னொருத்தன் சொல்லுவான், டேய் அங்கே செம்ம ஏசிடா, நம்மளே கொண்டு போய் புக்கெல்லாம் வச்சு நம்மளே படிச்சுட்டு எவ்வளோ நேரம் வேணா இருக்கலாம்டா, யாருமே ஒன்றும் சொல்லலடா, செமையாக இருக்குடான்னு போய் வெளியே சொல்லி ஆளுங்க வரட்டும். அப்புறம் இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து அடுத்த ஃப்ளோரு அடுத்த ஃப்ளோரு அடுத்த ஃப்ளோர்னு போட்டோம். அதுதான் கான்செப்ட் ஹைப்பர் மார்ட்டுக்கு. முதல்ல அவனை உள்ளே வர வைக்கணும். உள்ளே வந்து அவன் வாங்குறான் வாங்கலைன்றது பிரச்சனை கிடையாது.
உள்ளே வந்து பார்க்கட்டும் என்ன இருக்குன்னு. அவன் உள்ளேயே வரலன்னா அப்படின்றதுக்கு தான் இவ்வளோ வசதிகளை செஞ்சு கொடுக்குறது. சிலவன் பார்த்துருப்பேல்ல, பிரியாணி கடை ஓப்பனிங் அன்னைக்கு 1 ரூபா பிரியாணி,
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ,
1 ரூபாய்க்கே பிரியாணி, அப்புறம் என்னத்தை ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீக்கெல்லாம் போகிறது.
இல்லை வேறு வேறு கடையில் இன்னொரு ஆஃபர்.
அது எதுக்கு போடுறதுன்னா முதல்ல உள்ளே வந்து பார்க்கட்டும். அந்த உள்ளே வந்து பார்க்க வைக்கிற டெக்னிக் வந்து இவர் இப்போ பக்காவாக பண்ணார். அதில் தான் ஒன்று ஒன்றா பிக்கப் ஆகி பிக்கப் ஆகி இன்றைக்கி இந்தியா உலகம் முழுவதும் சேர்த்து சுமார் 250 ஹைப்பர் மார்ட் வச்சுருக்கிறார். கோயம்புத்தூரில் கூட போன வருஷமும் என்னமோ வந்திருக்கு அப்படின்னாங்க. கொச்சினில் போட்டிருக்கிறாரு, ட்ரிவாண்ட்ரத்தில் இருக்குது, காஷ்மீரில் போடுறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காருன்னு அதுக்காக தான் சட்டங்களெல்லாம் சட்ட விதிகளெல்லாம் மாற்றி பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அந்த 370வது பிரிவை நீக்கிறாங்களே,
காஷ்மீரில் போட்டு என்ன பண்ண போகிறாரு?
தெரியல அவர் அதுக்கு என்ன ஐடியா வச்சுருக்காரா யாருக்கு தெரியும். டெல்லியில் நான் போயிருந்தப்போ பார்த்தப்பா, நொய்டாவுக்கு போகிறேன். டெல்லி வேறு நொய்டா வேறு. நடுவில் ட்ராவல் டைமு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நாங்கள் போனப்போ டூ வீலரில் தான் போனோம். அவன் ஒருத்தன் கஞ்சா பிசினாரி கம்பெனியில் வண்டி எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் வேணாம் தலைவா, நம்ம பைக்லேயே போயிடலாம் வாங்கன்னு போட்டு இழுத்துட்டு போயிட்டான். நொய்டா வந்து ஆக்சுவலாக யூபியில் தான் வரும். போகிறப்ப அந்த ஹைவேல தான் நல்ல வேலைக்கு அதில் போனதுனால தான் பார்க்க முடிஞ்சது. ஒரு சூப்பர் மார்க்கெட் பார்க்குறேன். அதுக்கு பேர் என்ன தெரியுமா? 1 கிலோமீட்டர் மார்ட் அப்படின்னு பேர். வண்டியை நிப்பாட்டுன்ட்டேன். என்ன அது 1 கிலோமீட்டர் மார்ட், உள்ளே போய் பார்ப்போம்னு போய் என்னன்னு பார்த்தா அந்த ரோடு ஓரத்துலேயே அந்த ஹைப்பர் மார்ட்டு எப்படின்னா 1 கிலோமீட்டர் நீளத்துக்கு. யோசிச்சு பாரு, ஒரு சூப்பர் மார்க்கெட்டு ஒரு இந்த கார்னரில் ஆரம்பிச்சு அடுத்த லாஸ்ட் கார்னருக்கு வரணும் 1 கிலோமீட்டர் நீளம். அது ஒரு ஐடியா போட்டு ரொம்ப சிம்பிள். என்னன்னா அந்த மாட்டுக்காரெல்லாம் எந்த பொருளையும் கொண்டாந்து அங்கே வைக்கல, கம்பெனிக்காரனை கொண்டாந்து நீயே வச்சுக்கோ, விற்றுட்டு என் கமிஷனை கொடுத்துட்டு நீ உன் காசு எடுத்துகிட்டு போ. புரியுதா? இப்போ ஏசி ஈசிலாம் விற்கிறாங்கன்னா 30% அந்த விற்கிறவங்களுக்கு கமிஷனு. அதுக்கு வந்து வாங்கி வச்சுக்கணும், விற்றதுக்கப்புறம் அந்த லாபத்தை எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி புதுசாக ஒரு கான்செப்டை போட்டு அவனே கொண்டாந்து வச்சுட்டு அவன் ரெப்ரஸன்டேட்டிவாக அங்கே கொண்டாந்து நிப்பாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணி விற்று பில்லு மட்டும் அவங்க போடுவாங்க, காசை வாங்கிட்டு 30% எடுத்துட்டு மிச்சத்தை கொடுப்பாங்க. பெரும்பாலும் இந்த ஹைப்பர் மார்க்கெட்லாம் பூரா பார்த்தீங்கன்னா பொருட்கள்லாம் இப்படி தான் வாங்குவாங்க. அதனால தான் அவங்களால அவ்வளோ கொஞ்சம் குறைஞ்ச விலையிலையும் கொடுக்க முடியும், நிறைய ப்ராஃபிட்டும் எடுக்க முடியும். அண்ணாச்சி கடையில் அந்த மாதிரி பண்ண முடியாது அவரால். ஏன்னா அவர் தான் காசு போட்டு பொருளை வாங்கி வைக்கணும். இவங்கெல்லாம் அப்படி கிடையாது. இவங்க வந்து அவன் கம்பெனிக்காரனே கொண்டாந்து வச்சுட்டு போயிடுவான்.
அது இல்லாமல் இப்போ அண்ணாச்சி கடையில் இப்போ பொட்டிகள்லாம் வந்து அதிகமான குவான்டிட்டி வாங்க மாட்டாங்க.
இல்லை அது மட்டும் இல்லைம்மா, இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னா இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பிராண்டை புஷ் பண்ணுவாங்க. இப்போ நீ ஸ்பார் போனேன்னு வச்சுக்க, அங்கே கோல்கேட் இருக்காது.
பெப்சோடன்ட் மட்டும் தான் வச்சுருப்பான். அப்போ பேஸ்ட்டுன்னு வாங்குறவன் மற்ற எல்லாம் வாங்கிட்டோம், இது ஒன்றுக்காக இன்னொரு கடைக்கு போவா, சரி இதை வாங்கி உள்ளே போடு.
டிமார்ட்லாம் போனால் அந்த டைரி ஐட்டம்ஸில் மில்கி மிஸ்ட் மட்டும்தான் இருக்கும்.
காரணம் என்னென்னா, உனக்கு வெரைட்டியை கட் பண்ணி விலையை குறைப்பான். வெரைட்டியை கட் பண்ணுற அதே நேரத்தில் விலையை குறைச்சிருவான். அப்போ நீ என்ன பண்ணுவ? சரி அதுவும் சீஸு இதுவும் சீஸு, அதை விட இதை 10 ரூபா கம்மியாக தானே கிடைக்குது. இதுதான் ஹைப்பர் மார்ட்டோட சக்ஸஸ் ஃபார்முலா. அந்த சக்ஸஸ் ஃபார்முலாவை இவர் ரொம்ப சூப்பராக பிடிச்சிக்கிட்டாரு. பிடிச்சது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அமெரிக்கா, இங்கிலாந்துலலாம் கூட ஓப்பன் பண்ணிட்டாரு அப்படின்றாங்க. மெயினாக வந்து அவரோட கிளஸ்டர் வந்து மிடிஸில் தான் நிறைய கடைகள். என்ன ஒன்று, மற்றவர்களை போல இல்லாமல் கொஞ்சம் நல்ல ஃபிலந்த்ராபிஸ்டாக இருந்திருக்கிறார். தேவையானவர்களுக்கு உதவுவது, கல்விக்கான ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்கறது. கொரோனா டைமில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி பேருக்கு என்னவோ சாப்பாடு போட்டார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. என்ன எல்லார்ட்டையும் ஒரு கெட்ட பேர் வருன்ற மாதிரி இவருக்கும் ஒரு கெட்ட பேர். என்னென்னா கஸ்டமர் பேஸை விற்றுட்டாருன்ட்டாங்க. 2 மில்லியன் கஸ்டமர்ஸோட ஃபோன் நம்பர், இமெயில் ஐடியை பூரா இவர் விற்றுட்டாருன்ட்டாங்க. அவர் வந்து நாங்கள்லாம் விற்கலாம் இல்லைங்க அப்படின்னு அவரும் எவ்வளோ சொல்லி பார்த்தாரு, யாரும் நம்புற மாதிரி தெரில. அவர் தான் விற்றுட்டாருன்ட்டாங்க. அந்த டேட்டா பேஸ் வந்து ஹேக்கர்ஸ் தான் வந்து ஹேக் பண்ணி எடுத்துட்டாங்க அப்படின்னு அவர் அவங்க இவங்க தரப்புலேருந்து சொல்லப்படுது. ஆனால் இப்போ எந்த ஹேக்கிங் கம்பெனியும் வந்து நாங்கள் தான் ஹேக் பண்ணோம், அதாவது அந்த ஹேக்கர்ஸ் குரூப் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஹேக் பண்ணாங்கன்னா என்ன போடுவாங்கன்னா போட்டு போவீங்க. அந்த ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணோன்னா ரெட் ட்ராகன் வாஸ் here அப்படின்னு ஒரு ஸ்க்ரீன் இருக்கும், அது மாதிரி வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் ரீசெட் பண்ணி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி திருப்பி எல்லாத்தையும் சரி பண்ணணும். அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. ஆக இவர் தான் விற்றுருப்பார் அப்படின்றாங்க. எல்லாத்தையும் தான் விற்கிறோம், இதையும் விற்றுருவோன்னு விற்றாரா என்னன்னு தெரியல. 2 மில்லியன் கஸ்டமர் பேஸ் வேர்ல்டு வைடாக அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மி தான் அது. கிட்டத்தட்ட 800 கோடி பேரில் 20 லட்சம் பேரோட டேட்டான்றது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது ஒன்று தான் அவர் மேலே குறையாக சொல்லப்படுகிறது. அவங்க கடையில் வர டேட்டா பேஸை பூரா விற்றுறாங்கன்னு. அந்த அவங்க மட்டுமா விற்கிறாங்க, ஏர்டெல்லேருந்து எல்லாம் ஒன்று தான் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு இந்தியர் என்பதில் பெருமை கொள்ளலாமா லூலு மால்?
இதில் பெருமை கொள்றதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா. நம்ம வந்து எதை கேட்டாலும் பெருமை கொள்றதா? அவர் மக்கள் இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செஞ்சாரா அப்படின்னா அது செஞ்சிருக்கிறாரு. அதுக்காக வேணா பெருமை கொள்ளலாம்.
பிஸ்னஸே கரெக்டாக எடுத்துகிட்டு போயிருக்காரு.
பிஸ்னஸில் ஜெயிக்கிறாரு தோக்குறாங்கன்றது, ஜெயிச்சா நம்ம ஆளு, தோத்தா அது தெரியாதுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறது அப்படின்றதெல்லாம் தேவை கிடையாது. மக்களுக்கு அவர் ஒருத்தரால் இப்போ உள்ள காலத்தில் அதுதான் நம்ம யோசிக்கணும். ஒருத்தர் பெரிய லெவலில் ஜெயிச்சிருக்கிறாரு, தோற்றுருக்காருன்றதுனால விட அவர் மக்களுக்காக ஏதாவது செஞ்சுருக்காரா அப்படின்னா நிறைய செஞ்சுருக்கிறார். அவரோட எம்ப்ளாயீஸ்லேருந்து அவங்க சொந்த ஊரை சேர்ந்த மக்களுக்குலேருந்து கேரளா மக்களுக்கு படிப்பு அது இதுன்னு இந்த கேரளா வெள்ளம் வந்தப்பெல்லாம் பெரிய அளவில் நிவாரண உதவியெல்லாம் பண்ணி இருந்திருக்கிறாரு. அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு தடவை ஹெலிகாப்டரில் வரும்போது கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சாம். ஆக்சிடென்ட் ஆகி அந்த தண்டுவடம் வந்து பயங்கர பாதிப்புக்குள்ளாகி பெரிய ஆப்ரேஷனுக்கெல்லாம் பிறகு தான் திரும்பி எந்திரிச்சு வந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சில பேர் சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் தான் அவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இறங்கினார், ஃபிலந்த்ராபிஸ்ட்டாக போய் மக்களுக்கு நன்கொடைகள்லாம் கொடுக்குறதுன்ற ஆரம்பித்தார் அப்படிம்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி தெரியல, அதுக்கு முன்னாடியே அவர் பண்ணிட்டார், பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாரு. அதாவது நம்ம சரவணா ஸ்டோர் அண்ணாச்சியோட சக்ஸஸ் ஸ்டோரி மாதிரி இது வேர்ல்டு வைடு சரவணா ஸ்டோர் அண்ணாச்சின்னு வேணால் நம்ம சொல்லலாம். அதான் பெரிய ரேஞ்சில் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வெளிநாட்டில் பண்ணால் அந்த நாட்டு இளவரசர் தான் வருவார், இங்கே திறந்து வச்சா இங்கே நம்ம ஊர் மந்திரிங்க வருவாங்க திறந்து வைக்கின்ற மாதிரி அவர் உலகம் தாண்டி முழுவதும் ஒரு செட்டப்பை உருவாக்கி இவ்வளோ நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓட்டிகிட்டு இருக்கிறார். ரொம்பலாம் கிடையாது, 95ல் ஆரம்பித்து இப்போ 2025 30 வருஷம் தானே. 30 வருஷத்தில் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். அதுவும் ஒரு ரீட்டைல் இண்டஸ்ட்ரியில். ஏன்னா மற்ற இண்டஸ்ட்ரியிலையாவது உனக்கு வந்து இப்போ சாஃப்ட்வேர்லாம் பார்த்தோம்னா திடீர்னு 1 மில்லியன் யூசர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஆகிடும். ரீட்டைல் இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ பெரிய சக்ஸஸ்ன்றது கொஞ்சம் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். ஃபோர்ப்ஸில் லிஸ்ட்டில் 529வது இடத்துலையும் அங்கேயே இருக்கிறாரு. ஃபோர்ப்ஸ் லிஸ்ட்டுக்குள்ளே வர்றதே பெருசு. அதுலேயும் ரீட்டைல் இண்டஸ்ட்ரியிலேருந்து வர்றதுன்றது, ரீட்டைல்னால் நான் ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுனா மளிகை ஜாமான் விற்கிறதுல உலகின் 529வது பணக்காரராக ஒருத்தர் வந்திருக்கிறாருன்றது ஆச்சரியமான ஒரு விஷயம் தானே. அந்த விஷயத்தில் வேணால் நம்ம அவரை பாராட்டலாம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.